வணக்கம், நான் தனுராஜ். நான் இன்று பெட்டிக்குளவில், அதாவது ஊரணி என்கின்ற அந்த இடத்துல நின்று கொண்டிருக்கின்றேன். இங்கு வந்து ஓட்டோ ஒரு கடையில் கிடப்பதை கண்டு இந்த ஓட்டோ தொடர்பாக உங்களுக்கு மேலதிக தகவலை வழங்குவதற்காகவே இந்த காணொளியை நான் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், நான் இப்போ பெட்டிக்குளவில் வந்து ஊரணி என்கின்ற இடத்துல. இந்த அட்ரஸை இன்னும் மேலதிகமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ரிங்கோ ரோட்டில் நின்று கொண்டிருக்கின்றேன். இங்கே ரிங்கோ ரோட்டில் வந்து செனோரோ மோட்டார் பைக் கடை ஒன்றில் ஓட்டோ, அதே போல் செனோரோ மோட்டார் பைக் இது போன்ற பல்வேறுபட்ட வாகனங்களை இந்த கடையில் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த கடையில் தற்பொழுது ஒரு புது ஓட்டோ, அதாவது இப்போ இறங்கி இருக்கின்ற, அதாவது கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு இறங்கி இருக்கின்ற ஒரு புது ஓட்டோவை நான் இங்கு கண்டிருக்கின்றேன். இந்த ஓட்டோ எவ்வாறாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாகத்தான் நான் உங்களுடன் பேசப் போகின்றேன். வாருங்கள், அந்த ஓட்டோவை பார்க்கலாம். இப்ப இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறங்கியிருக்கின்ற நியூ மாடல், அதாவது பல்வேறு தொழில்நுட்பத்தை தாங்கி இறங்கியிருக்கின்ற ஓட்டோ தான் இந்த கிடக்கின்ற ஓட்டோ. இந்த ஓட்டோவை நீங்க பார்க்கின்ற போது தெரியும், இந்த ஓட்டோ வந்து பச்சை கலர்ல இருக்கு. உங்களுக்கு தெரியும், ஓட்டோ வந்து சிவப்பு கலர், பச்சை கலர், கருப்பு கலர் அப்படின்னு பல்வேறுபட்ட மஞ்சள் கலர்ல எல்லாம் பல்வேறுபட்ட கலர்ல ஓட்டோ கிடக்கும். ஆனா இந்த கடையில, அதாவது இந்த செனோரோ மோட்டோவை கடையில வந்து பச்சை கலர்ல வந்து நவீன தொழில்நுட்பம் பொருத்தப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறங்கி இருக்கின்ற ஒரு ஓட்டோவை கண்டேன். என் என்னுடைய கண்ணில் பட்டது. அந்த அடிப்படையில் இந்த ஓட்டோக்களை தொடர்பாகத்தான் உங்களுடன் பேச போகின்றேன். நீங்கள் இந்த ஓட்டோவை பார்க்கின்ற போது தெரியும், இந்த ஓட்டோட வடிவமைப்பு இப்படித்தான் இருக்கு. இந்த ஓட்டோவை வந்து நான்கு திசைகளிலும் சுத்தி பார்க்க போகின்றோம். நான் பழைய ஓட்டோவுக்கும் இந்த நியூ மாடல் ஓட்டோவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்பதை நீங்கள் பார்த்து கண்டறியும் வகையில் இந்த ஓட்டோவை நாம் இப்ப நான்கு திசைகளிலும் சுத்தி பார்க்க போகின்றோம். இந்த இது இந்த மெப் தான் இந்த ஓட்டோட வந்து முன்னுக்கு இருக்கின்ற வடிவமைப்பு. அதையும் தாண்டி இந்த ஓட்டோவை இப்படி சுத்தி பார்க்க போகல, நீங்க சுத்தி பார்க்கக்குள்ள இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் சைட் போஸ்ட். இந்த ஓட்டோட சைட் போஸ்ட் நீங்க பாருங்க. இதையும் தாண்டி இந்த ஓட்டோ அதே போல அந்த பெட்ரோல்ல அடிவோட அடிக்கிறதெல்லாம் ஒரே சைட்டில். ஓட்டோட வந்து பின்பக்கம் இது வந்து இந்த ஓட்டோட வந்து இந்த இந்த சைடு வந்து ஓட்டோட பின்பக்கம். பழைய ஓட்டோவுக்கும் நியூ மாடல் ஓட்டோவுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பின்பக்கம் வந்து பழைய ஓட்டோவில் ஒரே லெவலில் இருக்கும். ஆனால் இந்த ஓட்டோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெளிஞ்ச போல, அதாவது இந்த பின் செட் கொஞ்சம் தெளிஞ்ச போல காட்சி இருக்கின்றது. இதுதான் இந்த ஓட்டோட வந்து பின் செட்.
இது அடுத்த சைட், இந்த பக்கம் அடுத்த சைட். இப்போ நாலு பக்கத்தையும் இந்த ஓட்டோட வந்து நாலு பக்கத்தையும் நாம் இப்போ சுற்றி பார்த்துட்டோம். இப்போ ஓட்டோவுக்குள்ள இருக்கின்ற தொழில்நுட்பம் தொடர்பாக ஒன்று ஒன்றாக நான் இப்போது பேச போகின்றேன். இந்த ஓட்டோவை நீங்கள் நாலு பக்கம் சுற்றி பார்த்திருப்பீங்க. இந்த ஓட்டோவை பார்த்ததுல இருந்து பழைய ஓட்டோவுக்கும் இப்போ இறங்கியிருக்கின்ற இந்த புதுமடல் ஓட்டோவுக்கும் உள்ள டிஃப்ரெண்டை நீங்கள் உணர்ந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். வாருங்கள், மேலதிகமாக பார்க்கலாம். ஓட்டோவை நம்ம இப்போ சுற்றி பார்த்தோம். ஓட்டோட இப்போ முன் டயரை பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஓட்டோட முன் டயர் வந்து டி ப்ளஸ் டயர். அதே போல் பின்னுக்கு ரெண்டு டயர் இருக்குது, அந்த டயர் வந்து டி ப்ளஸ் டயர் தான். இந்த ஏனைய பழைய ஓட்டோவுக்கு இருக்கிறத போல தான் இந்த டயரனுடைய வடிவமைப்பும் இருக்கின்றது. இதில் வந்து எந்த விதமான ஒரு டெக்னாலஜியோ அல்லது நவீன ஒரு தொழில்நுட்பத்தையோ அவர்கள் இந்த வீலில் வந்து பொறுத்தல. பழைய ஓட்டோவுக்கு இருக்கிறது மாதிரி நியூ ஓட்டோவுக்கும் டயர்களானது பொருத்தப்பட்டிருக்கின்றது. இந்த ஓட்டோவில் இருக்கின்ற மூன்று டயர்களும் டி பிளஸ் டயர் தான். இப்போ வந்து நான் இந்த ஓட்டோவுக்குள்ள, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறங்கியிருக்கின்ற இந்த நியூ மாடல் ஓட்டோவு உள்ள ஏறி இருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், நாம வந்து ஓட்டோவை எடுத்துட்டு போன உடனே அந்த பொடியை பிரித்து நம்ம கடையில் பொடி அடிக்கிறது, அடுத்தது அந்த கம்பி டிஷன் அடிக்கிறது, அதாவது இந்த இருக்கிற கம்பியை வெட்டி போட்டு புது கம்பி வச்சு டிஷன் அடிப்போம். இவ்வாறான பல்வேறுபட்ட டிசைனை அடிச்சு தான் நம்ம ஓட்டோவை வந்து அலங்கரித்து எடுப்போம். ஆனால் இந்த ஓட்டோவை பார்க்கின்ற போது பழைய ஓட்டோவில் இருந்து இந்த ஓட்டோவுக்கு அவர்கள் அந்த பொடி அடிக்கிறதுக்கு அடிச்சிருக்கிற கம்பி, இந்த கம்பி, இந்த இருக்கிற கம்பி, இந்த இருக்கிற கம்பி, இந்த பின்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி ஒரு டிஃப்ரெண்டான முறையில் அவங்க வடிவமைச்சிருக்காங்க. இந்த கம்பியை பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்குறதுக்கு ஒரு அழகு பொருந்திய வகையில் வந்து இந்த கம்பியை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதே போல் இந்த தொழில்நுட்பம் வந்து பழைய ஓட்டோவுக்கெல்லாம் இந்த கம்பி வந்து இதில் வந்து ஒட்டி இருப்பாங்க. ஆனால் இதுக்கு ஒரு சின்ன ரப்பர் ஒன்று வச்சு இஸ்கூர் போட்டி ஒரு எப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு ஜாயிண்ட் காட்டாத அளவுக்கு ஒரு கண்ணுக்கு பார்க்கறதுக்கு அழகாக காட்சி அளிக்கக்கூடிய வகையில வந்து இந்த கம்பியானது பொருத்தப்பட்டு இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல இந்த ஓட்டோவுக்கு உள்ள பா அடிக்கிருக்கிற இந்த பொடி அமைப்பை, உள்ள தெரிகிற அந்த பொடி அமைப்பை பார்க்கின்ற போது அழகான சீலையால வடிவமைக்கப்பட்டிருந்த ஒரு இது ஒரு வித்தியாசமான ஒரு பிராண்டில் அடிக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். உள்ளுக்குள்ள பார்க்கின்ற போது இதை வந்து நம்ம பிரித்து வேற பொடி அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலை தராத அளவுக்கு பார்ப்பதற்கு நீட்டான ஒரு வடிவமைப்புல பொடி அமைப்புல வந்து இந்த இந்த ஓட்டோவுக்கானது பொடியானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல நம்ம பழைய ஓட்டோக்களை பார்த்தோம்னு சொன்னா இந்த இருக்கிற பின் இடங்கள்ல வந்து நம்ம என்ன செய்ய மாட்டோம்னா செட் ஊட்டுறதுக்காக வசதிகள் செய்ய செஞ்சிருப்போம். அதாவது பாட்டு ஓட்டோவில் போக்குள்ள பாட்டு கேட்டு போவதற்காக செட் பூட்டுவதற்காக இந்த இடத்தை நாம் ஒதுக்கியிருப்போம். ஆனால் இந்த ஓட்டோவுக்கு செட்டு பூட்டணுமாண்டா இது இந்த ஓட்டோவுக்கு செட் பூட்ட தேவையில்லை. ஏன் இந்த ஓட்டோவுக்கு செட்டு அதாவது பாக்ஸ் பூட்ட தேவையில்லைன்னு சொன்னதை பின்னுக்கு பார்க்கலாம். எனவே இந்த ஓட்டோவில் வந்து இந்த இடம் வந்து காலியாகத்தான் இருக்கும். இந்த இடங்கள்ல நீங்க வேற ஏதும் வடிவமைப்பை வடிவமைக்க இயலும் என்றால் வடிவமைத்துக் கொள்ள முடியும். அதே போல நீங்கள் செட் பூட்டிக் கொள்ள முடிஞ்சாலும் பூட்டிக் கொள்ள முடியும். ஆனால் இந்த ஓட்டோவுக்கு ஆஹ் கட்டாயம் செட் பூட்டணுமாண்டா இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த ஏன் செட்டு பூட்ட தேவையில்லைன்னு சொல்கிறேன்றதை நான் பிறகு சொல்லுவேன். இப்படி தான் இந்த ஓட்டோவோட வந்து பின் அமைப்பு வந்து இருக்கு. அதே போல் சீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சீட்டு வந்து இன்னும் அந்த பொல்ட்டின் உடைக்காம பொல்ட்டினால ஃபிட் பண்ணி இருக்கின்றது. அதே போல் இப்போ ஓட்டோவுக்கு வந்து இலங்கை சட்டத்தின்படி நேற்று இரவு ஒரு சட்டம் ஒன்று வந்தது. இப்போ கட்டாயம் எல்லாரும் வந்து சீட்டு பெல்ட் அணியணும் என்ற அந்த அடிப்படையில் இந்த ஓட்டோ வந்து சீட்டு பெல்ட்டோட இறங்கிருக்கு. இப்போ ஓட்டோவில் போகிறவர்களும் சீட்டு பெல்ட்டை வந்து மாட்டிட்டு இந்த சீட்டு பெல்ட் சீட்டு பெல்ட்டை மாட்டி தான் பயணம் செய்யணும் என்கின்ற அளவுக்கு இந்த ஓட்டோவில் வந்து அந்த சீட்டு பெல்ட்டானது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. பழைய ஓட்டோக்களுக்கு வந்து இந்த சீட்டு வந்து சீட்டு பெல்ட் வந்து அடிக்கப்படலை. ஆனால் இந்த ஓட்டோவுக்கு வந்து சீட்டு பெல்ட் அடிக்கப்பட்டு வந்திருக்கின்றது. இப்போ இந்த ஓட்டோட முன்பக்கம், அதாவது நான் இப்போ இந்த ஓட்டோட முன்பக்கம் ஏறி இருக்கேன். இந்த ஓட்டோட முன்பக்கம் ஏறி இந்த கெண்டின் ஓட்டோட கெண்டினை பிடிக்கிறதுல இந்த பார்க்குற நேரம் வந்து இந்த ஓட்டோ பழைய ஓட்டோவுக்கும் புது ஓட்டோவுக்கும் உடைய கெண்டின் வித்தியாசம் வந்து என்ன இருக்கின்றதுன்னா, இந்த கெண்டில வந்து நான் இப்படி ஒரு அமைப்பு இந்த வீடியோல பார்க்க கூட தெரியும். இதை எப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியல. இப்படி ஒரு அமைப்பு, அதாவது இந்த கெண்டின் வந்து பழைய ஓட்டோக்களுக்கு மூடப்பட்டிருக்காது, ஒரு கோப்பையால மூடப்பட்டிருக்காது. ஆனா இந்த கெண்டினுக்கு வந்து சின்ன ஒரு ரப்பர் கோப்பை வச்சு மூடி இருக்காங்க. அதை ஒரு சேஃப்டிக்காக மூடி இருக்காங்கன்னு சொல்லலாம். என்னடா இப்ப புழுதி அது இது தூசி அது இது போகாம மூடி இருக்காங்கன்னு சொல்லலாம். இதையும் தாண்டி ஆஹ் பழைய ஓட்டோவுக்கு எப்படி நம்ம அந்த கை இதால ஸ்டார்ட் அடிக்கக்கூடியது அந்த வசதி இந்த ஓட்டோவுக்கும் தான் செஞ்சு வச்சிருக்காங்க. இதை வந்து ஸ்டார்ட் அடிக்கக்கூடியது அது வந்து இடக்கை சைட்டில் செஞ்சிருக்காங்க. அதே போல இந்த ஓட்டோவுக்கும் ஆஹ் பழைய ஓட்டோவுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்னன்னு சொன்னா, சில ஓட்டோக்களுக்கு பார்த்தீங்கன்னா சரி can break வந்து முன்னுக்கு இருக்கும், சில ஓட்டோவுக்கு பின்னுக்கு இருக்கும். அதே போல அந்த ரிவேஸ் கி கியர் வந்து சில ஓட்டோவுக்கு முன்னுக்கு இருக்கும், சில ஓட்டோ வந்து இங்கே சைட்டில் இருக்கும். இதே போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறங்கி இருக்கின்ற இந்த ஓட்டோவுக்கு வந்து ரிவேஸ் கியர் வந்து முன்னுக்கு இருக்கு. இந்த ரிவேஸ் கியர் இந்த இருக்கு முன்னுக்கு இருக்கு. அதே போல அந்த ஹேண்ட் பிரேக் வந்து இந்த இந்த சைட்டில் வலக்கை சைட்டில் இருக்கு. ஆஹ் பழைய ஓட்டோவுக்கு ஆஹ் இருக்கிறத போல ஒரு போத்தல் வைக்கக்கூடிய ஒரு வடிவமைப்பும் இந்த ஓட்டோவுல பொருத்தப்பட்டிருக்கு. இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஓட்டோவுல இருக்கின்ற புது டெக்னாலஜி என்னன்னு சொன்னா, இந்த ஓட்டோவை பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம வந்து செட்டு பூட்ட தேவையில்ல. நான் உங்களுக்கு முன்னுக்கு சொன்னேன் செட் பூட்ட தேவையில்ல இந்த ஓட்டோவை கண்டு. ஏன்னு சொன்னா இந்த ரெண்டு சைட்லையும் வந்து ரெண்டு பொக்ஸ் பூட்டு இருக்கு. அதையும் தாண்டி அம்பு ஒன்று சின்ன ஒரு அம்பு ஒன்று இந்த ஓட்டோவில் செட் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம பாட்டு போடலி நம்ம வேறையா வடிவமைச்சு செட் பூட்டி அம்பு வச்சு பாட்டு போட தேவையில்ல. இந்த இதுல வந்து சின்ன ஒரு அம்பு ஒன்று செட் பண்ணி ரெண்டு பொக்ஸ் வச்சிருக்காங்க. அப்போ நம்ம வந்து யூஎஸ்பி அடிச்சு பாட்டு கேட்க வேண்டியதுதான். எனவே இந்த ஓட்டோவில் வந்து அந்த பாட்டு கேட்கக்கூடிய வகையில வந்து அந்த செட்டை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதையும் தாண்டி இந்த ஓட்டோவில் என்னென்னு இருக்குன்னு சொன்னா, இந்த ஓட்டோவை பார்த்தா தெரியும். ஆஹ் ஆரம்ப கட்டங்கள்ல இருந்து வந்த ஓட்டோவில இருந்து இன்று வரை இருக்கின்ற ஓட்டோ, சில ஓட்டோக்கள் வந்து ஆஹ் ஒத்த பிளக் இருக்கும், ஆஹ் சில ஓட்டோக்களுக்கு வந்து இரண்டு பிளக் இருக்கும். ஆனா இந்த ஓட்டோவுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறங்கி இருக்கின்ற நியூ மாடல் இந்த ஓட்டோவுக்கு வந்து பிளக் வந்து ஒரு பிளக் தான். அதையும் தாண்டி இந்த இந்த ஓட்டோ வந்து காப்லேட்டர் மாடல் இல்லை, இது வந்து இன்சுலேட் மாடல், இதுக்கு வந்து காப்லேட்டர் இல்லை. எனவே இந்த ஓட்டோ வந்து பெட்ரோல் கிட்டத்தட்ட நான் இங்கே விசாரிச்சேன், என்னம்மா இந்த ஓட்டோ பழைய ஓட்டோ போல பெட்ரோல் பத்துமா அல்லது கூட பத்துமா, எவ்வாறு பயணிக்கலாம் என்பது தொடர்பாக விசாரணை ஒன்றை செய்திருந்தேன். இந்த அடிப்படையில் இந்த ஓட்டோ வந்து ஒரு லிட்டருக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஓடக்கூடிய வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது அப்படிங்கிறத நான் அறிந்து கொண்டேன். அதையும் தாண்டி இந்த ஓட்டோவுக்கு இருக்கின்ற இந்த செட்டுங்க அடிப்படையில நைட்டில் பயணம் செய்வதற்கு ஏற்ற வகையில் இதில் ஒரு சின்ன ஒரு எல்இடி பல்ப் ஒன்று பூட்டப்பட்டிருக்கின்றது. இதையும் தாண்டி மேலதிகமாக இந்த ஓட்டோ பற்றி அறியணும்னா இந்த ஓட்டோவை ஓடித்தான் பார்க்கணும். ஆனால் இது புது மாடல் ஓட்டோ என்பதனால நம்ம ஓடி பார்ப்பதற்குரிய வசதிகள் எதுவோ என்று நான் செய்யவில்லை. ஆஹ் இதையும் தாண்டி இந்த ஓட்டோவுக்கு பின்னுக்கு எப்படி இருக்கின்றது என்பதையும் பார்த்துவிட்டு இந்த காணொலியை முடிக்கலாம். முதல் பின்னுக்கு பார்ப்போம். இந்த ஓட்டோவுக்கும் இந்த புது ஓட்டோவுக்கும் பழைய ஓட்டோவுக்கு இருக்கிறத போல பின்னுக்கு அந்த என்ஜினை வந்து திறந்து பார்ப்பதற்குரிய சின்ன கதவு ஒன்று பின்னுக்கு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கதவுக்கும் அந்த பழைய ஓட்டோவுக்கும் இருக்கின்ற கதவுக்கும் ஒரு சின்ன ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கின்றது. அதை நீங்க இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க. இந்த கதவை பார்க்கின்ற போது பழைய ஓட்டோவை காண்கின்ற போது நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த கீயை போட்டு நான் இப்போ உள்ளுக்கு திறந்து காட்ட போறேன். என்ஜின் இருக்கு, இதுதான் இந்த ஓட்டோட என்ஜின். இந்த ஓட்டோட பழைய ஓட்டோவுக்கும் பின்னுக்கு இந்த என்ஜின் பொருத்தப்பட்டிருப்பது போல நியூ ஓட்டோவுக்கும் பின்னுக்கு தான் இந்த என்ஜினானது பொருத்தப்பட்டிருக்கின்றது. இந்த என்ஜின் வந்து கிட்டத்தட்ட ஒரு லிட்டருக்கு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் ஓடக்கூடிய வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை நான் இன்று அறியக்கூடியதாக இருந்தது. இந்த ஓட்டோ, அதாவது நாம இப்ப பார்த்த ஓட்டோ எங்க கிடக்குன்னு சொன்னா மட்டக்களப்புல வந்து ஊரணி என்கின்ற இடத்துல ரிங்கோக்கு போற ரோட்டுல மெயின் ரோட்டுல இந்த இருக்கு செனரோ என்கின்ற இந்த மோட்டார் பைக் கடையில தான் இந்த ஓட்டோ இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஓட்டோவை நீங்கள் வாங்க விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கமும் இன்னும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பூஜ்ஜியம் ஏழு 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 மூன்று ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்று. அதே போல இன்னும் ஒரு தொலைபேசி இலக்கம் பதியப்பட்டிருக்கின்றது. பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஏழு ஐந்து இரண்டு இரண்டு ஆறு ஐந்து ஐந்து என்கின்ற இந்த தொலைபேசியினூடாக தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த ஓட்டோவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல செனரோ பைக், அதாவது செனரோ என்கின்ற தேரை சுமந்து வருகின்ற பைக்கிலையும் இந்த கடையில நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்துல இந்த கடைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கின்ற போது அந்த செனரோ பைக் தொடர்பாகவும் உங்களுக்கு இந்த காணொலியை நான் செனரோ பைக் தொடர்பான ஒரு காணொலியையும் வழங்குவேன் என கூறிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து நான் விடைபெற்று செல்கின்றேன். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் நான் உங்கள் தனுராஜ். நன்றி, வணக்கம்.